காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எமக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எமக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காதல் கொண்டால் யார் மீதும் கானல் நீருதான். காதல் கொண்டால் யார் மீதும் கானல் நீருதான். காதல் கருணை நபிகள் மீதில் கொண்டால் காலம் பேருதான். காதல் கொண்டால் யார் மீதும் கானல் நீருதான். காதல் கருணை நபிகள் மீதில் கொண்டால் காலம் பேருதான். காதல் கொள்வேன் ரசூலுல்லா மீதில் மட்டும்தான். காதல் கொள்வேன் ரசூலுல்லா மீதில் மட்டும்தான். யான் கரை சேரும் காரணமே காமில் நபிதான், காமில் நபிதான். காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எமக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். யாரை பற்றி புகழ்ந்தாலும் உண்மை வேறுதான். யாரை பற்றி புகழ்ந்தாலும் உண்மை வேறுதான். நபிகளாரை பற்றி புகழ்ந்துரைத்தால் உண்மை அதுதான். ஏற்றி பாடுவேன் தினமும் ஏந்தல் புகழ்தான். ஏற்றி பாடுவேன் தினமும் ஏந்தல் புகழ்தான். அதனால் ஏகன் அருள் எமை சூழும் ஈருலகில்தான், ஈருலகில்தான். காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எமக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். கடும் வணக்கம் தியாகம் நபி காதல் சின்னம்தான்.
கடும் வணக்கம் தியாகம் நபி காதல் சின்னம் தான். ஆனால் கடுகளவு பெருமை சேர்ந்தால் வெறும் கிண்ணம் தான். கடும் வணக்கம் தியாகம் நபி காதல் சின்னம் தான். ஆனால் கடுகளவு பெருமை சேர்ந்தால் வெறும் கிண்ணம் தான். நற்செயல்கள் உடன் நபி மேல் சலாத்து சலாம். நற்செயல்கள் உடன் நபி மேல் சலாத்து சலாம் சொன்னால் நாயனதை ஏற்றுக்கொள்வான் தடையின்றிதான், தடையின்றிதான். காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எமக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான், பாடல் மட்டும்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.